எபிசோட் 23. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். தருண் வண்டியும் அவள் வண்டியும் ஒன்றன் மேல் ஒன்றாக ஒன்றின் பின் ஒன்றாக சரிய தருண் தலையில் கை வைத்தபடி, என்ன பண்ணீங்க? வர்ணிகா சற்றே பயந்தபடி, sorry sorry, okay okay cool, அதுக்கே இவ்வளோ பயப்படுறீங்க என்று சொல்லியபடியே வண்டியை தருண் தூக்கி நிமிர்த்தி வைக்க அவள் வண்டியையும் வெளியே எடுத்து கொடுக்க வர்ணிகா அவனுக்கு தேங்க்ஸுங்க என்று சொல்ல அவள் நேற்று அவனை திட்டியது அவளுக்கு ஞாபகம் வர, நான் சரியாதான் ஸ்டாண்ட் போட்டேன், இப்படின்னு தெரியல, பரவாயில்லைங்க, அதெல்லாம் சகஜம், பார்த்து போங்க என்று சொல்ல thanks என்று வர்ணிகா சொல்லிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்து அவனை ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு லேசாக ஸ்மைல் செய்துவிட்டு கிளம்பினாள். தருணுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. உள்ளுக்குள் அவன் மனம் ஆனந்த தாண்டவம் ஆடியது. வண்டியை சரியாக நிறுத்திவிட்டு வண்டியின் அருகே சென்று ஹேண்டிலில் கை வைத்தபடி, நீ கொடுத்து வச்சவன்டா, எனக்கு முன்னாடி நீ ஜோடி செய்கிற பாக்குறியா என்று தன் ஹேண்டில் பகுதிக்கு முத்தம் கொடுத்துவிட்டு வண்டியில் வைத்திருந்த கிஃப்டை எடுத்துக்கொண்டு மேலே இலக்கியாவுக்கு போய் கிஃப்டை கொடுக்க, டேய் மச்சி, என்னடா வர்ணிகா கொடுத்த கிஃப்ட் போலவே இருக்கு, அவ கிஃப்டை எனக்கு திருப்பி தரியா? அட லூசு மரமண்ட, அவ கொடுத்தது அங்க இருக்கு பாரு. ஆமால, சரி சரி குடு, ஒரு பர்த்டே பேபிய இப்படி எல்லாமா திட்டுவ, வெரி பேட். டேய் சரக்கு ஓப்பன் பண்ணுங்கடா, நேரம் ஆச்சு. ஏ மச்சி, அம்மா இருக்காங்கடி. ஆமால, சரி சரி. அதை புரிந்து கொண்ட அம்மா அவளிடம், என்ன நீயும்மா என்றாள். ச்ச அம்மா நீ வேறம்மா, நான் அதெல்லாம் குடிப்பேனம்மா, என்ன பசங்க ஆசைக்காக என் பர்த்டேமா ப்ளீஸ் என்று சொல்ல, இன்னைக்கு மட்டும் லைட்டா ப்ளீஸ்மா ப்ளீஸ். சரி பிரியாணி மேலே கொண்டு வரவா என்று கேட்க, பசங்க இருக்கானுங்க, நாங்களே பார்த்துக்கிறோம், நாங்களே கொண்டு வந்து நாங்களே சாப்பிட்டுக்கிறோம், நீ சாப்பிட்டு போய் படுத்துக்கோமா என்று அம்மாவை சொல்ல, அம்மா சரி சரி சீக்கிரம் சரியா, சீக்கிரம் முடிச்சுட்டு கீழே படுக்கவா என்று சொல்லிவிட்டு சரிம்மா என்று அம்மாவை கட்டி ஒரு முத்தம் கொடுக்க அம்மா சிரித்தபடியே இறங்கி கீழே போக, அதற்குள் தருண், மச்சின் அப்படியே நானும் கிளம்புறேன்டி. சரி போ, யார் வேணான்னு சொன்னா சின்னதா ஒரு கட்டிங் போட்டு போ. ஏய் மூஞ்சி பத்தியா, நல்லா சினிமாவுக்கு போறேன்னு சொல்றேன், கட்டிங்க போடுங்கிற, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் கிளம்புறேன். எப்படிடி குடிச்சிட்டு ஓட்டி போலீஸ்காரன் பிடிக்கிறதுக்கா? சரிடா கொஞ்ச நேரம் இங்கே இருப்ப, எங்களோட இருப்பேன்னு பார்த்தா நீ போறேன்னு சொல்ற. சரிடி, இன்னொரு நாள் வரேன், சரியா, நான் கிளம்புறேன் என்று சொல்ல, ஏய் பசங்களா வரேன்டா, சரிடா தருண் பாய்டா என்று சொல்லிவிட்டு தருண் வேக வேகமாக கீழே இறங்க, அவளிடம் வர்ணிகாவின் நம்பரை எப்படி வாங்குவது என்று தெரியாமல் குழம்பியபடியே அதை எண்ணியபடியே தருண் கீழே இறங்க, வண்டியை ஸ்டார்ட் செய்து தருண் செல்ல, திடீரென்று பாதி தூரத்தில் இலக்கியாவிடமிருந்து தருணுக்கு கால் வர, எதுக்கு இவ கால் பண்றா என்று வண்டி ஓட்டுவதை ஓரமாக நிறுத்திவிட்டு போனை எடுத்து அவன் பேச, இலக்கியா மறுமுனையில், தருண் நீ எவ்வளவு தூரம் போயிருக்க? ஏண்டி பக்கத்துல தாண்டி, சொல்லு என்ன? இல்லடா என் ஃப்ரெண்டு வர்ணிகா வந்தால. ஆமா, அவ அவளோட போனை மறந்து போய் இங்கே வச்சுட்டு இருக்காடா, இத அவகிட்ட கொடுக்க முடியுமா ப்ளீஸ்? நான் எப்படி கொடுக்க முடியும், அவ அட்ரஸ் எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லியபடி, அப்படி அவள் சொன்னதும் அவன் மனதுக்குள் எங்கோ மூளையில் ஜில் என்று ஆனந்தம் எங்கும் பரவ, டேய் நான் அட்ரஸ உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்டா, கீழே அம்மா கிட்ட போனை கொடுத்துட்டேன், நீ வந்து வாங்கிட்டு போ, நம்ம பசங்க எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க, நைட்டு எல்லாமனும் இங்கதான் ஸ்டே பண்ண போறானுங்க, போனை மிஸ் பண்ணிட்டேன்னு அவ ரொம்பவே பதறிடுவாடா, நாளைக்கு காலேஜ் வேற இருக்கு, அதுதான். சரிடி அட்ரஸ் அனுப்பு என்று சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான் என்று சொல்லிவிட்டு அவளும் போனை கட் பண்ண, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இருந்தது அவனுக்கு. தான் எண்ணியது தானாக வந்து அவனுக்கு கிடைக்க இருப்பதை எண்ணி ஆனந்தத்தில் ஓவென்று கத்தலாம் போல் இருந்தது அவனுக்கு. வண்டியை ஸ்டார்ட் செய்து திரும்பினான். அம்மாவிடம் மொபைலை வாங்கி கொண்டு அவள் அட்ரஸை ஒரு முறை படித்தான். அந்த கிஃப்ட் ஷாப் கடைக்காரன் சொல்லியது போலவே அந்த கடையில் இருந்து மூன்றாவது தெருவுதான் என்பதனை அட்ரஸை பார்த்தவுடன் தெரிந்து கொண்டான். தன் வண்டியின் வேகம் எடுத்தான். அவள் வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தினான். காலிங் பெல்லை அடித்தான். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.